எவ்ரிவன், நடிகர் விஷாலுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியுமா? பிரச்சனை என்ன அப்படின்னு மருத்துவமனையிலிருந்து அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. சுந்தர் சி இயக்கத்தில் நிறைய படங்கள் தயாராகி வெளியாகி வெற்றியும் பெற்றுள்ளது. அப்படி அவரது இயக்கத்தில் தயாராகி பனிரெண்டு வருடங்களாக ரிலீஸ் ஆகாமல் இருந்த படம் மதகராஜா. விஷால், சந்தானம், அஞ்சலி, வரலட்சுமி என பலர் நடித்துள்ள இப்படம் வரும் பொங்கல் ஸ்பெஷலாக வெளியாக இருக்கிறது. படத்திற்கான ப்ரமோஷன் வேலைகளை படக்குழு தொடங்கியுள்ள நிலையில் அண்மையில் ப பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் கலந்து கொண்ட விஷாலை கண்டு அனைவருமே ஷாக் ஆகிவிட்டார்கள். காரணம், மிகவும் ஒல்லியாக ஒரு மைக்கை கூட பிடிக்க முடியாமல் நின்று கொண்டிருந்தார். அவருக்கு என்ன ஆனது என ரசிகர்கள் புலம்பி வர, விஷாலின் கண்டிஷனை குறித்து அப்போலோ மருத்துவமனையில் இருந்து ஒரு அறிக்கை வெளியாகியுள்ளது. அதில் விஷாலுக்கு வைரல் ஃபீவர் தான், அவர் முழு ஓய்வு எடுக்க வேண்டும் என எழுதப்பட்டுள்ளது. பயப்படும்படிக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்க்கு இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.